அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இது வாராகியின் வாக்கு. உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அது நீண்ட நாட்களாக தொடர்கிறது. உன் புன்னகையால் அதை மறைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்திருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகிறது. நீ உன் வாழ்வில் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் நடக்கப் போகிறது. உன் சோகமெல்லாம் காற்றோடு காற்றாய் மறையப் போகிறது. நான் உனக்கு மீண்டும் நினைவுறுத்துவது ஒன்றுதான். உன் எண்ணம்தான் வாழ்க்கையாக அமைகிறது. உன் எண்ணத்தை அவ்வப்போது கவனித்து அதை நேர்மறையாக மாற்றிக்கொள்வது அவசியம். நீ முன்பு இருந்ததற்கு இப்போது நல்ல முன்னேற்றம்தான். ஆனாலும் அவ்வப்போது இந்த எதிர்மறை எண்ணங்கள் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் செல்வதில்லை. உன்னை சிலர் ஒதுக்கும் போது அதை கண்டு நீ துன்பம் கொள்ளாதே. அவர்களால் உன் வாழ்வில் வரப்போகும் துன்பத்தை விட அவர்கள் உன்னை ஒதுக்குவதால் உன் வாழ்வில் வந்த துன்பம் குறைவே என்பதை புரிந்து கொள். நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை நீ உணர்வாய். உன் திறமை வெளிப்படும் காலமும் வந்துவிட்டது. நல்லதே நடக்கப் போகிறது. உன் உழைப்பிற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலமும் வந்துவிட்டது. உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசுகள் கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உனக்கு விரைவில் கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கப் போகிறது. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். இது வாராகியின் வாக்கு. எனது அன்பு வணக்கங்கள்.